உலகத்துல என்ன விட கொடுத்து வச்சு யாருமே இருக்க மாட்டாங்க காதலிக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க உனக்காக உண்மையிலேயே எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு வாழணும் இது ஒன்னா சாகணும் இதுதான் காதலுக்கு வேதம் அது நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுது என் இதய உனக்குள்ள துடிக்கிற வரைக்கும் நீ உயிரோட இருப்ப துடிப்பதோ அந்த நிமிஷம் மரணம் கூட நம்ம ரெண்டு பேர் குறைய நேரம் தான் விட நமக்கு என்ன வேணும் புவி நீ கண்ணத்திறந்து பார்க்கும்போது நான் எதிர இருக்க மாட்டேன் ஆனா எங்கே இருப்ப